ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். ஆனால் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே கடுகுலேருந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் மாறணுன்னே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். கூடையே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இப்போது தக்காளி வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குங்க இல்லையா, அது வந்து ரெண்டு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்புறமா நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம். கூடயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு சிக்கன் ஃப்ளேவரில் வேணுங்கன்னா சிக்கன் கறி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. இல்லை மட்டன் ஃப்ளேவரில் வேணும்னா நீங்கள் மட்டன் பொடி சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா பொடியும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வந்து ஊற்றிடலாம். இந்த தேங்காய் அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை ஒவ்வொன்றா வந்து உடச்சி ஊற்றிடலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து ஊற்றக்கூடாது, ஒன்றுக்கு பக்கத்தில் பக்கத்துலையாக ஊற்றணும், ஒன்று ஒன்று டச் ஆகாத அளவுக்கு. நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா நீங்கள் அகலமான பாத்திரத்தில் செஞ்சால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போது உடச்சி ஊற்றினோடனே நம்ம கரண்டி போட்டு கிண்டக்கூடாது, அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா லைட்டாக வந்து அந்த அடியில் மட்டும் அடி பிடிச்சிருக்கான்னு பார்த்து லைட்டாக எடுத்து விட்டால் போதும், கிண்டவே கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் நமக்கு முட்டை வெந்துருச்சு, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே வந்து சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். முட்டையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவி இறக்கி விட்டுருங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.